கம்பு மாவு வச்சிருந்தீங்கன்னா சூப்பரா வீட்லயே இந்த மாதிரி இடியாப்பம் செஞ்சு தாளிச்சுக்கலாம். கம்பு சேவை ரெடிமேடா கிடைக்குதுங்க. ஆனா அதுல எந்த அளவுக்கு கம்பு இருக்குன்னு தெரியல. முதல்ல கம்பு மாவை ஆவியில வேக வைக்கணுங்க. அதுக்காக நான் இந்த இட்லி பாத்திர தட்டுல துணி போட்டுட்டு, ட்ரை துணி போடணும், ஈர துணி இல்ல. சின்ன டம்ளர்ல மூணு டம்ளர் அளவுக்கு கம்பு மாவு தலை தட்டி சேர்த்திக்கோங்க. ரொம்ப குவிச்சு எடுத்துக்காதீங்க. இப்ப இது ஜஸ்ட் இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு, முடிக்க வேண்டாம், க்ளோஸ் மட்டும் பண்ணிட்டு தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த பிளேட்டை உள்ள வச்சுட்டு மூடி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ப்ராசஸ் நீங்க எப்ப வேணாலும் முன்னாடியே செஞ்சு வச்சுக்கலாம். நான் அந்த கம்பு மாவு ஏன் அந்த துணியில க்ளோஸ் பண்ணணும்னு சொன்னேன்னா, இட்லி பாத்திரம் மூடியில இருக்கிற தண்ணி உள்ள சொட்டும், அது மாவுல பட்டுச்சுன்னா கட்டி கட்டி ஆயிருங்க. அதுக்காக தான். இப்ப துணியும் ட்ரையா போட்டதுனால துணியிலயும் மாவு ஒட்டவே இல்லைங்க. இப்ப மூணு டம்ளர் மாவுக்கு கரெக்டா அதே டம்ளர்ல மூணு டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். ஒரு அரை ஸ்பூன் உப்பும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ள இந்த மாவு வந்து கட்டி கட்டியே இருக்காது, ஆனா கெட்டியா இருக்கும் பாருங்க. அதை வந்து லைட்டா இப்படி பொடிச்சு விட்டுக்கலாம். கரண்டி வச்சு பொடிச்சு விட்டுக்கோங்க, மாவு சூடா இருக்கும். இப்ப இந்த சுடுதண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த மாவுல ஊத்தி ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிருங்க. நம்ம மாவு முன்னாடியே ஆவியில வச்சு எடுத்து வச்சிருந்தோம் அப்படின்னா இந்த ப்ராசஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க, ஈஸியா இருக்கும். சின்ன சின்ன கட்டிகள் இருந்தாலும் நம்ம கை வச்சு மாவு பிசையும் போது சரியாயிரும். மாவு நல்லா ஆறினதுக்கு அப்புறமா பிசைஞ்சுக்கோங்க. இது கூட நீங்க ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்க தேவை இருக்காது. மாவு ரொம்ப ஹார்டா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா புளியறதுக்கு ஈஸியா தாங்க இருக்கும். இப்ப திருப்பி இட்லி பாத்திரத்துல தண்ணி ஊத்தி அந்த தட்டுல துணியை நனைச்சு போட்டுட்டு, நீங்க இடியாப்ப அச்சு, என்கிட்ட இந்த அச்சு இருக்கு, அதனால இது கொஞ்சம் ஓட்டை பெருசா இருக்கும், இதுலதான் நான் புளியறேன். நீங்க வந்து உங்ககிட்ட இருக்கிற இடியாப்ப அச்சுல அந்த தட்டுல அப்படியே உங்களுக்கு எப்படி வேணும்னா புளிஞ்சு விட்டுக்கோங்க. இடியாப்பம் மாதிரி புளிஞ்சு விட்டுட்டு சர்க்கரை தேங்காய் பால் சேர்த்தும் சாப்பிடலாம். நான் வந்து இந்த மாதிரி புளிஞ்சு விட்டுருக்கேன். இதை நான் வேக வச்சு எடுத்து தாளிக்க போறேன். அதனால கரெக்டா தண்ணி கொதிச்ச நேரத்துல இருந்து இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. தொட்டு பாத்தீங்கன்னா லைட்டா பிசு பிசுன்னு இருக்குங்க, ஆனா வெந்திருக்கும். ஒரு பிளேட்ல கொட்டிட்டு அப்படியே ஆற விட்டுருங்க. ஆறினதுக்கு அப்புறமா பிடிக்கும் போது ஈஸியா இருக்கும். ஒரு கடாயில எண்ணெய் ஊத்திட்டு கடுகு, கடலை பருப்பு, உளுந்து பருப்பு, பச்சை மிளகா, ஆறு வரமிளகா எது வேணா சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதங்குறதுக்குள்ள இந்த சேவையை வந்து நம்ம உதுத்து விட்டுக்கலாங்க. இது ரொம்ப கை போட்டு பிசையக்கூடாது, லைட்டா அப்படியே உதுத்து மட்டும் விடுங்க. இந்த சேவையோட சக்கரை தேங்காய் போட்டு கூட சாப்பிடலாங்க. இந்த உதுத்த சேவையை உள்ள போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது நல்லா அந்த ஒன்னோட ஒண்ணு ஒட்டி இருக்கிற சேவை எல்லாமே வந்து நல்லா தனித்தனியா வந்துரும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இந்த கம்பு இடியாப்பத்தை உள்ள சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்திருக்கோம், ஆனாலும் அது பத்தாது. அதனால ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்க்கிறேன். கூட தேங்காய் துருவல், கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்க எவ்வளவு மாவு சேர்க்கறீங்களோ அந்த அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துனீங்கன்னா கரெக்டா இருக்குங்க. பிழியறதுக்கும் ஈஸியா தான் இருந்தது, எனக்கு கஷ்டமாவே இல்ல. இதே மெத்தட், இதே ப்ரொபோர்ஷன் நீங்க பச்சரிசி மாவு வச்சிருந்தீங்கனாலும் செய்யலாம், இதே ராகி மாவு வச்சிருந்தீங்கனாலும் செய்யலாம். மாவு மட்டும் நீங்க ஏற்கனவே ஆவியில வச்சு வச்சிருந்தீங்கன்னா ஈஸியா செஞ்சிடலாங்க.